வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு பாருங்கள் நல்ல சுகமாக செய்யக்கூடிய மரக்கறி ரோல்ஸ் தான் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறோம். நல்ல சுகமாக செய்யலாம். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. இப்போ இந்த மரக்கறி ரோல் செய்கிறதுக்கு பாருங்க, ஒரு ஒரு அளவான பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதை முதல்ல உருத்தி கொள்வோம். உருத்துறன்னு சொல்லி நல்லா மசிக்கக்கூடாது, நாங்கள் கரண்டியில் வச்சு மசிக்கக்கூடாது. கொஞ்சம் கட்டித்தன்மையும் இருக்கத்தக்கன மாதிரி கொஞ்சம் மெதுவாக இப்படி உருத்தி விட்டால் சரி. அப்போ தான் நல்லா இருக்கும். இது சாப்பிடக்கையும் கொஞ்சம் வந்து இடையில கடி வடக்க நல்லா இருக்கும். நீங்கள் கரண்டியல் வச்சு மசிச்சிங்கன்னு சொன்னால் ஆக மசிவற்றும். இப்போ முதல்ல நாங்கள் இதை உருத்தி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் உருத்தி விட்டுட்டேன். இப்போ நாங்கள் முதல்ல கறி வைக்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த ரோல்ஸுக்குள்ளே வைக்கிற கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கொஞ்சம் சோயா மீட் எடுத்துருக்கிறேன். சுடுதண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு புளிஞ்செடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சோயா மீட் கொஞ்சம் நாங்கள் போட்டோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சின்ன சோயா மீட்டுன்றதால் வெட்டே இல்லை. ஒரு வேளை உங்கள்கிட்ட பெருசுன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன ரெண்டாக வெட்டி கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சோயா மீட் போடக்க அது அந்த கடி வடக்க நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைகள் கூட இதை விரும்பி சாப்பிடணும் சோயா மீட் போட்டால். அதோட கொஞ்சம் கேரட் எடுத்து நாங்கள் அந்த கேரட் சீவுற தட்டில் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது ஒரு கொஞ்சம் லீக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது நாங்கள் சாதாரணமாக வதக்கிறதுக்கு பாவிக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் உள்ளியும் இஞ்சியும் சின்ன சின்ன வட்டி எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற கருவேப்பிலை. இதில் நான் கொஞ்சம் தூளும் பாவிக்க போகிறேன்றதால பச்சை மிளகாயை ஒரு கொஞ்சம் தான் எடுத்துக்கொள்ளும். மூன்று பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கொள்கிறேன். மற்ற சின்ன பிள்ளைகளும் சாப்பிட இருக்கிறதால கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி பாவிச்சுக்கொள்ளுங்க. இதில் உங்கள்கிட்ட இரு எந்த மரக்கறி நீங்கள் விருப்பம் இல்லைன்றாலும் அதை தவிர்த்து கொள்ளலாம். தனியாக உருளைக்கிழங்குல மட்டும் கூடி செய்யலாம். இதெல்லாம் சேர்த்து செய்ய கொஞ்சம் டேஸ்ட் கூடவே இருக்கும். இப்போ நாங்கள் இந்த கறி எப்படி வைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த கறி வைக்கிறதுக்கு தட்டு சூடாகட்டும். இது கன நேரம் செல்லாது இந்த கறி வைக்கிறது. என்ன சொன்னால் நாங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் அவிச்சு வச்சுருக்கிறோம். மற்றதுகளும் டப்புண்டு வதங்கிடும். அதால் டப்புண்டு வச்சிடலாம். இப்போ இந்த தட்டு சூடாகட்டும். இப்போ தட்டு சூடாகிட்டு இதில் கொஞ்சமாக அந்த வதக்கிறதுக்கு அளவாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. இதில் கொஞ்சம் கடுகு, அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம். இப்போ இதில் நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். இதெல்லாம் இப்போ நல்ல முருகை வதங்க தேவையில்லை, எல்லாம் அவிகிற மாதிரி இருந்தால் சரி. அப்போ ஓரளவு இப்போ வெங்காயம் மிளகாயும் ஓரளவு வதக்கி கொள்ளுவோம்.
இதில் நீங்கள் வெங்காயம் மிளகாய் எல்லாம் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி பாவிச்சு கொள்ளுங்க. நான் எனக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ இது ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இந்த நேரத்தில் வெட்டி வச்சுக்கிற இஞ்சி, உள்ளி, மற்ற கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதையும் வதக்கி கொள்ளுவோம். இப்போ இனி இதோட நாங்கள் பாருங்கள் சீவி வச்சிருக்கிற கேரட், மற்றது லீக்ஸ் எல்லாம் ஒன்றாயே சேர்த்துக்கொள்ளலாம். லீக்ஸ், மற்றது சோயா மீட் இதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு அடுப்பை ஓரளவு குறைச்சி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வதக்கி கொள்ளணும். இது நிறைய தண்ணி எல்லாம் சேர்த்து அவிய விட தேவையில்லை. என்ன நல்லா சின்ன சின்னதாக பாருங்க எல்லாம் வெட்டி எடுத்துருக்கிறோம். கரெக்டும் சீவி போட்டிருக்கிறோம். அதால் டப்புண்டு வதங்கி வந்துடும். கொஞ்சம் நசீர பதத்துக்கு நாங்கள் வதக்கி கொண்டால் சரி. இப்போ இதை வதக்கி கொள்ளுவோம். இப்போ இதை இடக்கிற கிளறி விட்டிங்கன்னு சொன்னால் அது டப்புண்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா எல்லாம் அந்த அவிஞ்சு வதங்கி வந்துடும். இப்போ இது வதங்கி வந்துட்டுது பாருங்க. எடுத்து பார்க்க தெரியும் இந்த கேரட்டுகள் நல்லா நசீர மாதிரி இருக்கும். இப்படி இருக்க நாங்கள் இனி இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. கறிக்கு போடுற மிளகாத்தூள் நீங்கள் மிளகாய் என்ன மாதிரி பாவிக்கிறீங்கன்னு பார்த்து, பச்சை மிளகாய் நான் ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். அதால் பாருங்கள் ஒரு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதையும் இருக்கா கலந்து கொள்ளுவோம். இப்போ இதை கலந்துட்டு இனி உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்தா பிறகு கன நேரம் வச்சு கிளற அடுப்பில் வச்சு கிளறக்கூடாது, இல்லை நல்லா மசிஞ்சு வந்துடும். அதால் கொஞ்ச நேரம்தான் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கிளற போகிறோம். அதோட ஆக மசிக்கவும் கூடாது. அதால் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக உருத்தி விட்டுருந்தேன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள் இதை கலந்துட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதுக்கு நான் எனக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொண்ட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பாவிச்சு கொள்ளுங்க. இதோட பாருங்க மிளகு எடுத்து குத்தி வச்சிருக்கிறேன். நான் பவுடர் ஆயிண்டி இல்லை, ஓரளவு அந்த ஒரு கட்டை அறுவல் நிறுவல் மாதிரி இருக்கிற மாதிரி குத்தி வச்சுக்கிறேன். இதுவும் கொஞ்சம் சேர்த்து கொண்டோம்னு சொன்னால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமாக சேர்த்தா காணும். சேர்த்துட்டு ஒருக்கா வடிவாக இதை கலந்து கொள்ளுவோம்.
இதை வச்சு நிறைய நேரம் கலக்காதீங்க, இல்லை டேஸ்ட் இராது. இப்போ இதுக்கு நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பழப்புளி தான் சேர்க்க போகிறேன். பழப்புளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பழப்புளி சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லை தேசி புளி வேணும்னா தேசி புளி சேர்த்துக்கொள்ளலாம். நான் பழப்புளி சேர்க்க அதுவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்ன்றதால நான் பழப்புளி சேர்க்கிறேன். பாருங்கள், கணக்கையில் கொஞ்சம் சேர்த்துட்டு இனி எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கலந்து விட்டுக்கொள்ளணும். ஆக மசிக்க தேவையில்லை, சும்மா எல்லாம் ஒருக்கா சேர்ற அளவுக்கு இப்படி மசிச்சு விட்டு கொள்ளணும். இப்போ இது பாருங்க, இதெல்லாம் சேர்த்து ஒருக்கா சாதுவாக மசிச்சு விட்டுருக்கிறேன். இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். இனி இந்த சூட்டிலேயே இதெல்லாம் வடிவாக வந்து சேர்ந்து ஒருக்கா எல்லாம் அந்த வடிவாக சேர்ந்து அந்த நல்ல அளவாக இருக்கும். அதால் அடுப்பை நிப்பாட்டிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி போட்டு நாங்கள் இதை அந்த செய்கிறதுக்கு தேவையான மாவை கரைக்கிற நேரத்துக்கு அடுப்பை நிப்பாட்டிட்டு மூடி விட்டோம்னு சொன்னால் நல்ல அளவாக இருக்கும். அதால் பாருங்க, இப்போ கறி ரெடி ஆகிட்டுது. ஒரு மூடியை போட்டு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் துவைக்கிறதுக்கான மா கரைக்கிறத பார்த்துக்கொள்ளுவோம். இப்போ துவைக்கிறதான மாவுக்கு பாருங்க, நான் எடுத்த உருளைக்கிழங்கு அந்த கறியின் அளவுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராமாக துவைக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன மாதிரி எடுக்கிறீங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எவ்வளோ குறைய எடுத்தால் கூடி பிரச்சனை இல்லை. இதை டப்புன்னு கரைச்சி கொள்ளலாம். இதுக்கு ஒன்றும் சேர்க்க போகிற இல்லை. நூற்றி ஐம்பது கிராம் சாதாரண கோதுமை மா தான் எடுத்துருக்கிறேன். கோதுமை அல்லது மைதாமா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்து, பச்சை தண்ணி தான் தண்ணி சேர்த்து கட்டியல் இல்லாமல் கரைச்சி கொள்ளணும். இது கரைக்கிற பதம் நாங்கள் இப்போ தோசைமாக கரைக்கிறத விட கொஞ்சம் அதை விட தண்ணியாக இருக்கணும். ஆக தண்ணியாயும் இருக்கக்கூடாது. நீங்கள் தோசை மாவை விட கொஞ்சம் கூட தண்ணி பதத்துக்கு கரைச்செடுத்தால் சரி. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்திங்கன்னா கட்டி வராது. இப்போ நாங்கள் தண்ணி சேர்த்து இப்படி ஒரு தண்ணி பதத்துக்கு கரைச்செடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் துவைக்கிறதுக்கு மாவும் செய்துட்டோம். அதே நேரம் அங்கால கறியும் வச்சிட்டோம். இனி எப்படி நாங்கள் ரோல் சுற்றி அதை பொரிச்செடுக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இன்றைக்கு நான் கடையில் வேணுன ரோல் பேப்பரில் தான் ரோல் சுற்ற போகிறேன். உங்களுக்கு நான் இன்னொரு செய்முறையில் எப்படி நாங்கள் வீட்டில் ரோல்ஸ் பேப்பர் செய்து சுற்றுறோன்னு சொல்லி சும்மா செய்து சுற்றுறது முறை என்னொன்று காட்டுறேன். இது எல்லா இடங்கள்லையும் பொதுவாக கிடைக்கும். பாருங்க, கடையில் வேணுனது. இது நாங்கள் எடுத்துகிட்டு ஒவ்வொரு காலம் இதை மூடி வச்சு பாவிச்சோம்னு சொன்னால் காயாமல் இருக்கும். சுத்தக்க ஒவ்வொரு காலம் மேலே ஒரு துணியை போட்டு மூடி விட்டு கொள்ளுங்க. இப்போ இதை எடுத்து நாங்கள் எப்படி சுற்றுறோன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்ல மெல்லிசாக இருக்குது. இப்படி நாங்கள் வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். அதை இன்னொரு செய்முறையில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன்.
இப்போ இந்த பேப்பரில் ஒரு மூலையில் உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கறியை வச்சுக்கொள்ளுங்க. நான் வைக்கிற அளவு ஒரு அளவு நடுத்தர அளவான ரோல்ஸாக வரும் பாருங்க. இப்படி இதுண்ட ஒரு மூளை பக்கத்தில் கறியை வச்சுட்டு முதல்ல இந்த பக்கத்தால் இப்படி இதுன்னு நல்ல ஒரு ஷேப்பாக நீங்கள் கையாலேயே இப்படி விடத்தை அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வரும், நல்ல சுகமாக செய்யலாம் பாருங்க. இப்போ இந்த பக்கங்களை எடுத்து மேலால் இப்படி போட்டுட்டு இதை வடிவாக கொஞ்சம் அந்த இறுக்கமாக இழுத்து சுற்றினீங்கன்னு சொன்னால் பார்க்கவும் வடிவாக இருக்கும். மற்ற உங்களுக்கு சின்னனா வேணும்னா சின்னனா செய்யலாம், அல்லது இப்படி நீட்டாக வேணும்னு சொன்னால் இப்படியும் செய்யலாம். இப்படி ரெண்டு பக்கத்தையும் ஒருக்கா தட்டி விடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இன்னொரு ரோலையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதில் அதே மாதிரி ஒரு மூளை பக்கத்துக்கு கறியை வச்சுக்கொள்ளுங்க. பாருங்கள், நல்ல சுகமாக டப்புன்னு செய்யலாம். கொஞ்சம் சுத்தாக்க நல்லா நீட்டாக இப்படி கொஞ்சம் இழுத்து போட்டு சுற்றினீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இருக்கும். இப்படி வடிவாக இறுக்கமாக சுற்றி எடுத்துக்கொள்ளுங்க. சுற்றி எடுத்துகிட்டு இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் ஒருக்கா தட்டி விட்டால் சரி. இப்படியே எல்லா ரோலையும் நான் சுற்றிட்டு அப்புறம் என்ன செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ ரோல்ஸ் எல்லாம் சுற்றி எடுத்துட்டேன் பாருங்கள். எனக்கு நான் எடுத்ததில் இவ்வளவும் தான் வந்திருக்குது. எல்லாம் சுற்றி எடுத்தாச்சுது. இப்போ இதை நாங்கள் இந்த மாவில் கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவில் துவைச்சி போட்டு ரஸ்தூளில் துவைச்செடுக்க போகிறோம். இதுவும் கடையில் வேண்டின ரஸ்தூள் தான் பாருங்க எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குழிவான சட்டி இப்படி ஒரு சட்டியில் தட்டில் போடுறது இப்படி போட்டுட்டு நாங்கள் ரஸ்தூள் பிரட்டி இருக்க கொஞ்சம் சுகமாக இருக்கும். போடக்க கொஞ்சம் கணக்கவே ரஸ்தூளை போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் வடிவாக பிரட்டக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை ஒவ்வொன்றா எடுத்தெடுத்து மாவில் துவைச்சி துவைச்சி ரஸ்தூளில் பிரட்டி கொள்ள போகிறோம். இப்போ இதில் ஒன்றா போட்டுக்கொள்கிறேன். போட்டுக்கிற நேரம் எல்லாம் விட தேவையில்லை பாருங்க. இப்படி ஒருக்கா போட்டுட்டு பாருங்க, இப்படி எடுத்துட்டு இதை இந்த இதில் போட்டு பிரட்டி கொள்ளுவோம். இதை கையாலேயே பிரட்டி கொள்ளலாம் பாருங்க வடிவாக. இப்போ நான் இதை பிரட்டிட்டு இப்படியே ஒரு தடவை மட்டும் பிரட்ட போகிறல, இன்னொருக்கா மாவில் துவைச்செடுக்க போகிறேன். துவைச்செடுத்துட்டு திருப்பி ஒருக்கா இதே மாதிரி திருப்பி இதில் பிரட்டி எடுத்தோம்னு சொன்னால் இதை நாங்கள் பொரிச்செடுக்க நல்ல மொறு மொறுப்பாயும் உள்ளுக்கு நல்லா இருக்கும், வெளியில் நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். அதால் இதை திருப்பி ஒருக்கா இந்த மாவில் போட்டு பிரட்டி கொள்ளுவோம். நீங்கள் எப்போவும் இப்படி ஒருக்கா செய்து பாருங்க, நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், கன நேரம் எல்லாம் வச்சு எல்லாம் ஊற விட தேவையில்லை. ஒருக்கா போடுங்க, ஒருக்கா போட்டுட்டு திருப்பி எடுத்து இதில் போட்டு பிரட்டி கொள்ளுவோம்.
பாருங்க, பிரட்டி எடுத்தாச்சு. இப்படியே நான் எல்லாத்தையும் இதே மாதிரி பிரட்டி எடுத்துட்டு பொரிக்க காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி ரெண்டு தரம் பிரட்டி எடுத்து ஒருக்கா செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஒருக்கா பிரட்டுறதை விட இப்படி ரெண்டு தரம் பிரட்டி எடுக்க நல்ல வித்தியாசம் இருக்கும். நல்ல ஒரு மொறு மொறுப்பாக இருக்கும் வெளியில், அந்த இலகின மாதிரி இராது வெளிப்பக்கம். இப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் பிரட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ பாருங்க, ரோல்ஸ் எல்லாம் ரஸ்துள்ள பிரட்டி எடுத்தாச்சுது. இப்போ அங்கால எண்ணெயும் சூடாக விட்டுட்டேன். இப்போ அதில் பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் போட்டு பொரிச்செடுக்க இடையில அதுக்கு பிறகு நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டு கொள்ளலாம். பாருங்க, சூடாக இருக்குது, போட்டுக்கொள்கிறேன். மெதுவாக போட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, சின்ன சட்டின்றதால ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். நான் இவ்வளவு முப்பை பொரிக்கையில் கொஞ்சம் லேட்டாக தான் பொரிக்க போகிறேன்றதால இப்போ உங்களுக்கு ஒரு கொஞ்சத்தை பொரித்து காட்டுறேன். இப்போ உங்களுக்கு நீங்கள் இது சுற்றி போட்டு நீங்கள் இதை நல்ல ஒரு பொலித்தீன் பேக்கில் போட்டு டீப் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூடி நிறைய நாளைக்கு வச்சு தேவையான நேரம் ஒரு கொஞ்சம் முன்னால் வெளியில் எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் பொரிச்செடுத்து சாப்பிடலாம். இல்லை நார்மலாக ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இதை இடக்கடை இப்படி திருப்பி விட்டுக்கொள்ளுங்க. நல்ல ஒரு டப்புண்டு இது கலர் மாறிடும். நல்ல ஒரு கலருக்கு வந்த உடனே வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். இடக்கடை சும்மா திருப்பி விட்டுக்கொள்ளுங்க. இடக்கடை தட்டி தட்டி விடுங்க. பாருங்கோ, இது என்ன கொஞ்சம் கலர் மாறினோன்னு வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, ஒன்றும் படிக்க இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னும் சொட்டு கலர் மாற விட்டுக்கொள்ளுவேன். இப்போ இது அளவாக இருக்கும். இங்கே பாருங்க, இதை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, நல்ல சூப்பராக வந்திருக்குது. ஓகே, இப்படியே நான் எல்லா ரோல்ஸையும் போட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை வேறொரு செய்முறையில் சந்திக்கிறேன். நன்றி.